அண்ணா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வீடியோவை பார்த்ததே பூம்பாறை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற வீடியோ மட்டும்தான். என் ரெண்டு பிள்ளைங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பிள்ளைங்களினாலுமே நடக்க முடியாது. ஆனால் நீங்கள் சொன்ன அடுத்த நாளே பூம்பாறை கோயில் வீடியோ நெட்டில் சர்ச் பண்ணி ஃபோன் பண்ணி ஐயர்கிட்ட பேசினேன். ஒரே ரிங்கில் ஃபோன் எடுத்து நீங்கள் கூட்டிகிட்டு வாங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன், அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கும் அவர் வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்த்தமும் வாங்கிட்டு வந்து ஒரு வருஷமாக கொடுத்துட்டேன். நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமுமே என் வாழ்க்கையில் கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி திருச்செந்தூர் நீங்கள் வரக்குள்ள பல தடங்களோட தான் வருவீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் பாப்பா நீங்கள் சொன்ன அடுத்த நாளே வெள்ளிக்கிழமை கீழே விழுந்துட்டா, கால் சுலுக்கிக்கிச்சு.
முருகன்
அடுத்த நாளே எங்கள் பாட்டி கீழே விழுந்துட்டாங்க, கால் சுலுக்கிக்கிச்சு. எல்லாரும் சொன்னாங்க, இப்படி வயசானவங்க பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு அவ்வளோ தூரம் போக வேணாம், ஏன் நீங்கள் மட்டும் போயிட்டு வந்தால் போதாதா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அவர்கிட்ட உத்தரவு கேட்டேன், நீ கூட்டிகிட்டு வாமா அப்படின்னாரு. இது வரைக்கும் எதுக்காக கூட்டிகிட்டு வந்தாரு வர சொன்னாருன்னு தெரியல. அதே மாதிரியே திருச்செந்தூருக்கு போனேன். நேற்று நல்லபடியாக என் ரெண்டு பிள்ளைங்களையும் சாமி பார்க்க வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கேயும் அவர் தான் கூட்டிகிட்டு பார்த்துட்டேங்கண்ணா.
சாமி பார்த்துட்டீங்களாம்மா? சாமி பார்த்துட்டீங்களா?
நான் வெள்ளிக்கிழமை நைட்டே கிளம்பி கூட்டிகிட்டு வந்து என் கூட நீ தான் துணையாக வரணும், நான் யாரை நம்பியும் வரல, என் தம்பி கூட தான் கூட வந்தான்.
பா
ஆனால் யாரை நம்பி நான் வரல, உன்னை நம்பி மட்டும்தான் வரேன், என் பிள்ளைங்களை நீ தான் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி அவர்கிட்ட உத்தரவு கேட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
முருகா
நல்லபடியாக எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. இன்னைக்கு இந்த நிமிஷம் வர கடைசி நிமிஷம் கூட எங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரத்துக்கு கோயிலா வந்திருக்காங்கங்கண்ணா.
முருகா பசங்க வந்திருக்காங்களாம்மா? இருக்காங்களா இங்கே?
ஆட்டோ கூட கிடைக்கல.
சரி, எங்க முருகா
கடைசி நேரத்தில் ஒரு போலீஸ்கார் வந்து, நீ இருங்கம்மா, உங்களுக்கு எப்படியாச்சும் நான் ஆட்டோ ரெடி பண்ணி தரேன், நீங்கள் அங்கே போவீங்க அப்படின்னு சொல்லி கடைசி நிமிஷத்தில் ஒரு ஆட்டோ ரெடி பண்ணி கொடுத்தாங்க. கோயிலில் கூட்டமாக இருக்குன்னு எந்த வாகனமும் அந்த பக்கம் அனுப்பவே இல்லை. அது நான் பயந்தேன், எட்டே முக்கால் ஆயிடுச்சு, இன்னும் நம்ம போக முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு.
இங்கே உட்காந்துருக்காங்களா பசங்க? வெளியே இருக்காங்களாங்கம்மா?
இங்கே தாங்கண்ணா இருக்காங்க.
முருகன் நான் வர்றேங்க.
பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்கண்ணா. அவர்கிட்ட கேட்குற ஒரே உத்தரவு இது மட்டும்தான், என் பிள்ளைங்களை சரி பண்ணி கொடுத்தே ஆகணும்.
முருகா நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. வச்சுக்கோங்க. அம்மா, இது இந்த பணம் வந்து எனக்கு பெங்களூர்ல கொடுத்தாங்க, வச்சுக்கோங்கம்மா.
ஆ சரிங்க
நன்றிங்கம்மா. பழனி பஞ்சாமிர்தம். நன்றிங்கம்மா.
சரிங்கண்ணா.